அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் கேட்டாக்கா, அவன் படித்து முடிச்சிருக்கான். முடிச்சிட்டு நமக்கு வந்து அடுத்து என்ன தொழில் செய்யலாம்னு சொல்லிட்டு கேட்டான். அப்போ நான் சொன்னேன், நான் வந்து விவசாயம் செய்துட்டு இருக்கேன், அதில் வந்து லாப நஷ்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவன்கிட்ட நான் சொன்னேன், நீ ஒரு ரெண்டு மூணு பசுமாடு வாங்கி வளர்த்தினாலே உனக்கு வந்து அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாக்கா. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விவசாயிகள் இருந்தால் வந்து நம்ம அவங்கள்ட்ட போய் தொடர்பு கொண்டு அந்த பசுமாடு வந்து எப்படி வளர்க்குறது, அதை வந்து எப்படி பராமரிக்கிறது, அந்த முறை பற்றி தெரிஞ்சாதானாக்கா நமக்கு அவங்ககிட்ட சொல்லிக் கொடுக்க முடியும்.
தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். இன்னைக்கு இளைஞர்களுக்கு சுய வேலை வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தொழில் எதுன்னு பார்த்தேன்னா கால்நடை வளர்ப்பு தான்ப்பா. நிறைய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு சுய தொழிலாட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நான் உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயியை அறிமுகப்படுத்துறேன். அதுக்கு முன்னாடி அவரு இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியில நமது குமரி பண்பலையில பேச இருக்காரு. முதல்ல அவருடைய பேச்சை கேட்போம்ப்பா, அப்புறம் நான் நேரடியா அவரை போய் பார்க்கலாம். சரியா
ஏக்கா, குமரி பண்பலை வந்து அந்த நிகழ்ச்சியை கேளுங்கன்னு சொன்னீங்க. அவர் எந்த ஊர் யாருன்னு சொல்லலாக்கா. சொன்னாதானாக்கா நான் அவன்கிட்ட சொல்ல முடியும்.
தம்பி? அது யாரு அப்படின்னு பார்த்தேன்னா கவியலூரை சேர்ந்த சி பால்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவருப்பா. அவரு தான் இன்னைக்கு இரவு நம்ம குமரி பண்பலையில பேசுறாரு. அவருடைய பேச்சை கேளு. ஏன்னா கால்நடை பற்றியும் அதை வளர்க்கக்கூடிய முறைகளை பற்றியும் நிறைய விஷயங்களை சொல்றாரு. அதுக்கு பிறகு ஒரு நாள் நேரடியாக அவரை போய் சந்திக்கலாம். சரியாப்பா?
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன். இதே இது என் நண்பனு கூட அந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு இரவு கேட்க சொல்கிறேன் அக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் பால்ராஜ், கவியலூர் கோணத்தூளை காட்டாத்துறை பியோ.
நீங்க எத்தனை வருடமா கால்நடை வளர்த்துட்டு வர்றீங்க?
கால்நடை வந்து நாங்கள் சின்ன பிராயத்திலேருந்து வளர்த்தியது வளர்த்தியது.
சின்ன வயசுல இருந்தே வளர்த்துட்டு வர்றீங்க. உங்க வீட்டுல வந்து கால்நடையை தவிர வேற விவசாயம் ஏதாவது பண்றாங்களா?
விவசாயம் இப்பொழுது இல்லை, மற்ற மாதிரி பசு மாத்திரம் தான்.
முன்னாடி என்ன விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
நெல் கிருஷி, வாழை கிருஷி,
இப்போதைக்கு நீங்க வந்து பசுமாடு மட்டும்தான்.
பசு மாடு மட்டும். ரப்பர் பால் விட்டுண்டு
அதான் உங்க ஏரியாவை பொறுத்த அளவுல நிறைய ரப்பர் வந்து எல்லா இடங்களையும் வளர்த்துருக்காங்க. உங்களுக்கு ரப்பர் உண்டுமா?
ஏன்னா இல்லை ரப்பர் வெளியே போய் வேலைக்கு போகிறது.
ஆனா நீங்க வெளியில போய் வேலைக்கு போகணும். இப்பவும் வேலைக்கு போயிட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
காலைல எத்தனை மணிக்கு எழும்புவீங்க ரப்பர் வேலைக்கு?
காலையில் ரெண்டு மூன்றரைக்கெல்லாம் எழுந்திரணும்.
எழும்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகும் வேலை முடியறதுக்கு?
அது நம்ம எவ்வளோ ரூபாய் வேலை செய்யுமோ அந்த.
அவ்வளவுதான்.
ஆமாம், எழுநூறு எழுநூற்றம்பது வரை விட்டலாம் ஒரு நாளைக்கு.
அப்படிதான் மேக்சிமம் எவ்வளவு மரம் வெட்ட முடியும் ஒரு நாளைக்கு? ஒரு மரத்துக்கு எவ்வளவு ரூபா வச்சு கிடைக்குமோ?
இப்போ ரெண்டு ரூபா இருக்குது.
அது நீங்களாவே அதை கொண்டு சீவி விட்டு தான் அதுக்கப்புறம்
ஆமாம், எல்லா இதுலையும் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கணும். சீட்டு வேறு அடிச்சு கொடுத்துடணும்.
எல்லாமே நீங்க தான் ஆட்டோவும் ஓட்டுறீங்க.
ஆமாம், அது ஆட்டோ உண்டு. ஆமாம்,
காலையில அந்த வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ ஓட்டுவீங்க.
ஆட்டோ ஓட்டி பஸ் மாட்டம்.
இதுக்கு இடையில பசுமாடையும் வளர்க்குறீங்க.
ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போகிறது இல்லை, போன் ஓட்டம் அவ்வளோ.
அதாவது போன்ல கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி போவீங்க.
ஆமாம்,
அப்ப நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நீங்க போவீங்க.
ஆ
கால்நடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. பசுமாடு எத்தனை வச்சிருக்கீங்க?
அஞ்சு
மத்தபடி காளை கண்ணுக்குட்டி அதெல்லாம் சேர்த்து மொத்தம் எத்தனை வச்சிருக்கீங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டெண்ணம் இருக்கு.
ஆமாம்
மூன்றரைக்கு நான் எழும்புவேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
பசுமாடு பால் கறக்கிறது எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்களா? வேற ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்ன பொண்டாட்டி.
நீங்களும் பராமரிப்பீங்க, அவங்களும் பராமரிப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிள்ளைங்களும் பால் கறந்துருவணும், எல்லா வேலையும் செஞ்சிருக்கணும்.
பிள்ளைங்க எத்தனை வயசு ஆகுது?
மூத்தனுக்கு தேர்ட் இயருக்கு காலேஜ், ரெண்டாவது அவன் ஃபஸ்ட் இயர், அவனும் சென்னை.
லீவுக்கு வந்து அவங்களும் அந்த வேலையை பார்த்துக்குவாங்க.
ஆ ஆமாம்,
மற்றபடி பால் கறக்குது, பசுமாடை பராமரிக்கிறது, அந்த கொட்டகையை பராமரிக்கிறது எல்லாம் யார் பண்ணுவா?
எல்லாம் நாங்களும் எல்லாம் சேர்ந்து மாறி எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்காது.
வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வச்சிருக்கிறது வந்து நாட்டு மாட்டு இனம் தானா இல்லைன்னா கலப்பின மாடு வச்சிருக்கீங்களா?
கலப்பின மாடு. நாட்டு மாடு வந்து பால் குறைச்சி கிடச்சும், மற்ற மாடு வந்து பால் நிறைய கிடக்கும்.
அதனால கலப்பின மாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு பசு மாடுல இருந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
பதினஞ்சு பதினேழு இந்த ரேஞ்சு.
பதினஞ்சு லிட்டர் கறக்கும்.
ஆ
பால் நீங்களும் கறப்பீங்க, ஒய்ஃபும் கறப்பாங்களா?
ஆமாம்.
வெளியில ஆள் வச்சு பாக்குறது இல்ல,
ஆ ஒன்றும் செய்யலை, எல்லாம் சொந்த மாடு.
நீங்களாவே தான் பண்றீங்க.
ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் போல் பால் கிடைக்கிது. எல்லாம் சொசைட்டி ஒன்றும் கொடுக்கல, எல்லாமே வீட்டில்.
அவங்களே வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்களாவே விற்பனை பண்றீங்க.
அறுபது ரூபா வச்சு வீழா வீழாகி போயிடும். பால் வந்து பால் மிச்சம் மாறுறது தயிருக்கு எடுப்போம். பால் சொசைட்டி குடிக்க இல்லை, எல்லாமே வீட்டில் வந்து வாங்கிடணும். இப்போ கொண்டு குடிக்க தான் உண்டு.
நீங்க சைக்கிள் வச்சு கொண்டு கொடுப்பீங்க.
ஆமாம். ஆட்டோலையும் பையன் வர சைக்கிள்லையும் எல்லாம் மாடு கொண்டு குடிக்க உண்டு வாங்கியது. தயிரும் வீட்டில் வந்து வாங்கிடணும். தயிருக்கு ஆபரம் தான்,
டெய்லி இப்போ ஆள் வாங்குற மாதிரி தயிரும் வாங்குவாங்க.
தயிரும் வாங்கிடணும்.
அதனால நீங்க தயிரும் ஒரு செட்டா விட்டு வச்சிருவீங்க.
ஆமாம். பால் மிச்சம் இருந்தீங்கன்னா தயிர் வச்சிடலாம்.
பால் மிச்சம் வருமா?
ஆமாம், சில வரும் பால் பதிவாக வாங்கி ஆள் கோயிலுக்கு போகணும் திரு.
வெளியூர் போனாங்க
ஆமாம், அப்படியே வச்சுட்டா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்க வேணும். அந்த பால் மிச்சம் வாங்குறது தயிர்.
தயிர் எடுத்துருவீங்க.
தயிர் தயிர் எடுத்தா இங்கே ஒன்று தயிர் ஒன்று செலவு இருக்குது. பால் உடையும் அறுபது ரூபா, தயிர் நூறுரூவா.
பால் வந்து அறுபது ரூபா வச்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அப்போ தயிர் எவ்வளவு ரூபா? அதான் அதை கொஞ்சம் நம்ம மாத்தி விற்பனை பண்ணா அதனுடைய வேல்யூ கூடுது. நெய்யாட்டு எடுத்து கொடுக்கறது உண்டா?
இல்லை இல்லை அப்படியே.
தயிரும் பாலும் தான்.
ஆமாம்.
நெய்யாட்டு எடுத்து கொடுத்தா இதோட டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும்ல?
வெறும் பாட்டு வேலை பார்க்கண்டாமா, புல்லை பார்க்கணும், அதை கழுவணும், கழுவி கட்டணும், எல்லா இதுவும் செய்யணும்.
சொல்லுங்க.
அப்படி பார்த்துட்டே நேரம் போயிடும் இல்லை.
அதனால உங்களுக்கு நெய் எல்லாம் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை.
அது ஒன்றும் நேரம் இல்லை.
காலையில் நீங்க சொன்னீங்க அதிகாலையில மூணரை மணிக்கே நான் எழும்புவேன்னு சொன்னீங்க. இந்த கொட்டகை அப்புறம் வந்து அந்த பசுமாடு இதெல்லாம் குளிப்பாட்டி அதை பராமரிக்கிறது, அந்த கொட்டகையை சுத்தமா வைக்கிறது, இதெல்லாம் எப்படி பண்றீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
பால் கறந்து முடிஞ்ச உடனே சாணம் எல்லாம் அள்ளிண்டு அதுக்கப்புறம் கழுவுக்குன்னு நீராளி போல குண்டட்டி இருக்கு, அதில் விட்டு கழுவிறது. அது போல் கிணறு இருக்கு, கிணத்துல மோட்டர் இருக்கு, வெள்ளம் மாத்தக்கு அப்படியே செஞ்சிருக்கேன். அல்லாத குளத்துக்கு எல்லாம் கொண்டு போகும்போது பெரும் பாடு, நிறைய நேரம் ஆகும். இது நேரம் இல்லை ஆகும், வேலையும் ஈஸி.
முன்னாடி எல்லாம் குளத்துக்கு கூட்டிட்டு போய் தானே நம்ம வந்து பசுமாடுகளை எல்லாம் குளிப்பாட்டுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க அப்படி செய்த அனுபவம் இருக்கா?
இதுவரையும் கொண்டு வந்து தான் இப்போ தான் கொண்டு ஓட்டியிருக்கேன். தொட்டி கட்டி அப்படியே விட்டுருக்கு.
அங்க குளம்லாம் வசதிகள் இருக்கா? வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கா?
குளம் வசதி இருக்கு, பாசியம் தாமரை அந்த இதெல்லாம் கடந்து காடு பிடிச்சிருக்கு. அதான் மேல் ஊரில் குளத்துல எல்லாம்.
பசுமாடுகளுக்கும் அந்த ஊரல் வரும்.
ஆமாம் இருக்கும்.
அதனால இப்ப கொண்டு போறது இல்ல.
குடுதலும் கொண்டு போகிறது இல்லை, எப்படி இல்லை.
வீட்லயே நீங்க குண்டு வெட்டி அதிலே குளிப்பாட்டு.
ஆமாம்,
என்ன சொல்றோம்னா அங்க பசுமாடுகளுக்கு வந்து குளத்துல குளிப்பாட்டினா தான் அந்த உடம்பு வந்து அப்படியே குளிரும்.
குளிரும். இதுவும் அஞ்சடி பள்ளத்துல தானே இருக்கு.
அந்த குண்டுக்குள்ளேயே நீங்க பசுமாடை நிறுத்திடுவீங்க,
ஆமாம். நாலு சைடம் வந்து சதுரமாக கட்டி இருக்கு, தர காங்கிரீட்டு, ஒரு சைடை சரிச்சு விட்டுருக்கு. அப்போ அது இறங்கி இறங்கி வரக்கு அப்படியே அதுலேயே கழுவி இருக்கு.
அதுல இருந்து இறங்கிரும். அப்படி பழக்கி விட்டுருக்கீங்க.
ஆமாம். தானே நம்ம அவத்துல போகும்னே வள தண்ணியில வந்துடும்
அதுக்கப்புறம் அந்த குளம் போல அது நிக்கும், தேங்கி தான் நிக்கும்.
குளம். ஆமாம்,
அதுல வந்து அந்த மத்த பசுமாடுல விட்ட நிக்கிற மாதிரி எல்லா எல்லா பசுமாடும் நிக்கிற மாதிரி இடம் இருக்கு.
எல்லாம் கழுவலாம். ஆமாம். எருமை மாடு நிக்கி, எருமை மாடு அவத்துல முன்ன அங்கே லவக்கன்னு சாடிடான்.
எரும மாடு எத்தனை வச்சிருக்கீங்க?
மூணு நிக்கி.
மூணு அணை நிக்கி.
ஆமாம்.
கன்று குட்டி எத்தனை நிக்கி?
ரெண்டு.
ரெண்டு பசுமாடு கன்று குட்டியும் ரெண்டு பெரிய எரும மாடும்.
ஆமாம்
அதுவும் பால் கறக்கக்கூடிய மாடு தானா எருமை?
ஆமாம். நிறம் இல்லை இல்லை மற்றது ஆணு காளை மாடு இருக்கு.
மற்றபடி காளை மாடும் வச்சிருக்கீங்களா? காளை மாடு எத்தனை வச்சிருக்கீங்க?
காளை மாடு ரெண்டு பொடி, ரெண்டு பெருசு, மூணு கிடாவு.
அப்படியே அஞ்சு நிக்கி.
ஏழு.
ஏழனம் ஏழனா இந்த எருமை மாடோட சேர்த்து ஏழு நிக்கி.
ஆமாம். அடுத்து இன்னும் ரெண்டு பசங்க நடக்கு, அஞ்சு பசு மாடு இருக்கு.
இப்போ நீங்க சொ ம் இப்போ நீங்க சொன்னீங்க அந்த குளிப்பாட்டுறதுக்கு நானே வந்து ஒரு பெரிய குளம் போல ஒரு குண்டு வெட்டி விட்டுருக்கேன், அதில் தான் குளிப்பாட்டுறேன்னு சொன்னீங்க. அதுல குளிப்பாட்டிட்டு உங்களுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கெல்லாம் சிரமம் இல்லையா? அது தன்னாலே வந்துருமா?
ஆ, தொழுது பக்கம் அந்த அதோட பக்கம் ஒரு பத்தடி கேப்பு தான் இருக்கும், அழகாக கட்டி விட்டுருக்கு.
அதனால அதுகளே குளிப்பாட்டிட்டு அந்த டைம் ஆனோன்னா தன்னாலே வந்துடும்.
ஒன்று டக்கு டக்குன்னு ரெண்டும் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். இது குளத்துக்கு கொண்டு போய் ஒரு மாடு கழுவி கொண்டு வர நேரத்தில் இங்கே பத்து மாடை கழுவிடலாம்.
அப்படி பண்ணிடலாம்.
ஆமாம்
இப்போ அந்த பசுமாடுகளுக்கு வந்து இந்த கழிவுகள் வரும், கோமியம், அப்புறம் வந்து சாணம், மாட்டு சாணம்லாம் வரும்.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து சேகரிக்கிறதுக்கு தனியா குண்டு வெட்டி விட்டுருக்கீங்களா?
குண்டாட்டு ஹோட்டலில் கரையெல்லாம் வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கூட கூட ஒரு லோடுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வந்து அள்ளிண்டு போயிருக்கணும்.
அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம், வண்டி டெம்போ அதுக்கு பக்கத்தில் நிற்கும், அள்ளிண்டு போயிருக்கணும்.
எவ்வளவு நாளைக்கு ஒருக்க எடுத்துட்டு போவாங்க அந்த கழிவுகளை
அது வந்து மாதத்துக்கு ஒரு லோடு ஒன்றரை லோடு வந்துடும், அதை கொண்டு கொடுத்துரு. அது போக குட்டைக்கு கணக்காக்கியும் சில அளவு வாங்கணும்.
விவசாயத்துக்கு?
ஆமாம், அஞ்சு குட்டை பத்து குட்டை ஒன்று கேட்டாலும் கொடுத்துரியாது.
அதையும் கொடுத்துருவீங்க.
அது போக ஒரு குட்டி யானை கேட்டாலும் கொடுத்துரியாது,
அந்த சமயம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருவீங்க.
கேட்க போன கொடுத்துரியாது.
அப்போ அதுவும் உங்களுக்கு ஒரு வருமானம் தான். ம்.
ஆமாம், அதை வைக்க வந்து வைக்கல எடுத்துரியாது.
பசு மாடுகளுக்கு தீவனம் வாங்கிடுவீங்க.
ஆமாம், தீவனம் இல்லை, இது வைக்கல வைக்கலுக்குன்னு ஒதுக்கியாது.
அதில் வைக்கோல் வைக்கோல் அதாவது இந்த கால்நடை கழிவுகளை நீங்க விலைக்கு கொடுத்துட்டு அந்த வைக்கோல் வந்து அதுல இருந்து வாங்கிடுவீங்க.
ஆ, அந்த காசு வாங்கிட்டியாது.
பசுமாடு, காளை இதெல்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இதுக்கு வந்து தீவன முறைகள்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
தீவனம் எள்ளு புண்ணாக்கும் புளிமுத்து தவிடு அரித்தோடு காளை மாட்டுக்கும் கிடாவுக்கும், பசு மாட்டுக்கு எள்ளு புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கு பருத்தி உருவு தவிடு.
இதெல்லாம் எங்கே
மிச்சர் ஒன்றும் முடியாது இல்லை. மிச்சர் போட்டா எங்க சாணியை அள்ளி போட்டா இங்கே பயங்கர வாசனை இருக்கும்,
இப்போ இப்படி போடுறதுனால அந்த அளவுக்கு வாடை வராது.
வராது.
இப்போ
சாணம் இதில் போட்டிருக்கணும்னா அந்த பக்கத்துல போய் இருந்தாலுமே ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. தொழுத்துல வேணும் இருந்துக்கலாம்,
இது வந்து நீங்களாவே தவிடு அந்த மாதிரி எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் இயற்கையா உணவை கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகாதுன்னு சொல்றீங்க.
ஒன்றும் ஒன்றும் இல்லை.
மிச்சம் வாங்கி கொடுத்தா விலையா?
மிச்சர் வாங்கி கொடுத்தா லாபம் தான். மாடு தான் கொஞ்சம் பால் தண்ணி போல வரும். இன்னும் வேண்டானேன்னா அந்த ஆளுக்கு நாளை பால் குடிக்கவே இல்லை. பாலை நல்லா கொடுக்கணும், காசு கூடுதல் வாங்கணும்.
அதுக்கு தீவனங்கள்லாம் நான் வந்து எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரிலாம் வைப்பேன்னு சொன்னீங்க. அதுக்கு வந்து இந்த பசும்புல் தீவனம் ரொம்ப முக்கியம்ல, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
டெய்லியும் பில்லு பார்த்துருவேன்.
நீங்க தான் வெட்டிட்டு வரீங்க.
சொந்த மாட்டு இல்லை இல்லை மற்ற மாதிரி போய் பறிக்காத தோட்டங்களில்.
ஓ, சொந்தமா இருக்கு. வெளியில போய் பறிக்கிறது, வேற தோட்டங்களில் போய் பறிப்பீங்க.
ம், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? ம்.
காடு மாற்றியதுவே காவல் இருக்கணும், அத்தனையும் கொண்டு போயிருந்தேன். ஆள் விட்டு பரண்டி விட்டுருந்தே சொல்லணும், இந்த புல்லு அவ்வளோத்தையும் மாறிட்டு அப்படி சொல்லணும். அவ்வளோ தூரம் படப்பு பிடிச்சிட்டு எடுத்து அவங்களுக்கும் லாபம்.
அதனால நீங்க அதை எடுத்து விட்டீங்கன்னா அவங்களுக்கும் களை போயிடும். அதனால நீங்க எடுத்துட்டு வந்துருங்க ஒவ்வொரு நாளும்.
ஆமாம்,
உங்க ஏரியாவை பொறுத்த அளவுல விவசாய நிலங்கள் வந்து அதிகம் இருக்குதா?
இருக்கு. தென்னை மரம் இருக்கு, ரப்பரு, வாழைத்தோட்டம் இருக்கு, அப்படி நிறைய இருக்கு.
பசும்புல் வந்து எத்தனை தடவை கொடுப்பீங்க
ஒரு நாளைக்கு மூணு நேரம் கொடுக்கணும் குறைஞ்சது. ஒரு நேரம் நல்ல முறைக்கு வைக்க வைக்கணும் நைட்டு.
பகல் வேளையில?
பகல் வேளையில வந்து புல்லு புல்லு இல்லைன்னா வைக்கிறது கொடுத்துடணும். சாப்பாடு கொடுத்தா தான் பால் கரைக்கும்.
மற்றபடி தண்ணி எத்தனை தடவை காட்டு?
பால் கரைக்க மாட்டேங்க மூணு தடவை கொடுத்துருவோம். மற்ற காளை மாட்டுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு நேரம்.
இப்போ காலையில எந்திரிச்ச உடனே அதுகளுக்கு தீவனம் வைக்கணுமா, இல்லைன்னா பசு பால் கறந்த பிறகு தான் நீங்க தீவனம் வைப்பீங்களா?
ஆமாம், பால் கறந்த பிறகு தீவனம் வச்சு கழுவி விட்டுறியாது, கழுவி விட்டுறியாது. காளை மாடு பசு மாடு எல்லாம் கொண்டு மேய்ச்சல் கொண்டு கட்டிடுவேன்.
மேய்ச்சல் கட்டுறதுக்கு இடம் இருக்கா?
ஆமாம், இஷ்டத்துக்கு இடம் இருக்கு. அங்கே வயலெல்லாம் காடு பிடிச்சி கிடக்கு, கிருஷி இல்லாத.
பண்ணல, அவங்க விவசாயம் பண்ணல.
ஆ, விவசாயம் பண்ணல, அங்கே காடு பிடிச்சி கிடக்கு. ஒரு நேரம் கொண்டு கட்டினாலும் ரெண்டு இடம் அவுத்து கட்டி இருந்தாலும் அதுக்கு ஃபுல் ஆயிரம் வயிறு. பின்ன கொஞ்சம் சிரமம் கொண்டு போகணும். நான் தான் கொண்டு போயிடுவேன்.
நீங்க தான் கூட்டு
இன்னையும் ஏழரை மணிக்கே கொண்டு கட்டிட்டேன்.
காலையில கட்டினா எவ்வளவு நேரத்துல அவுத்துட்டு கூட்டிட்டு வருவீங்க?
ரெண்டு நேரம் போய் அவுத்து விட்டுருவேன். அவுத்து விட்டு சாயங்காலம் கொண்டு வந்துருக்கேன் குளிப்பாட்டி
சாயங்காலம் அங்கேருந்தே குளிப்பாட்டி கொண்டு வந்துருவீங்களா?
கொண்டு வந்துருக்கேன். குளத்துல விட்டுருவேன். அது பாட்டு ஒரு நீந்தி நீந்தி வந்துடும்.
உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த வேலையெல்லாம் நீங்க பார்ப்பீங்க.
எல்லாம் நடக்கும். ஆமாம்,
இல்லை நீங்க வேற வேலைகளுக்கு போனீங்கன்னா மேய்ச்சலுக்கு விடுற டைம்,
மேய்ச்சல் விடலிங்கி அந்த நேரத்தில் எங்கே போய் ஒரு ரெண்டு கட்டு போலிங்க பிள்ளை அறுத்துன்னு வந்துடுவேன்.
மற்றபடி மேய்ச்சலுக்கும் விடுவீங்க.
ஆ, விட்டுருவேன்.
அதாவது மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறது நல்லதா, இல்லைன்னா நம்ம புல்லை அறுத்து கொண்டு போட்டு வளர்க்குறது நல்லதா?
சின்ன மாடெல்லாம் மேய்ச்சல் விடியாதான் நல்லது. மேய்ச்சல் விட்டா இங்கே கொஞ்சம் ஆடி பாடி நடந்து வந்து நல்லா வந்துடும். மற்ற கட்டிலே இருக்கிறதோடையும் அதான் கொள்ளலாம், கொஞ்சம் சீக்கிரம் வளரையும் செய்யும்.
இப்போ உங்கள் மாடுகளையும் அப்படி தான் வளர்க்குறீங்க.
ஆமாம்,
இப்போ மற்ற பசு மாடுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு
பசு மாடு பால் மாடு கொண்டு போக மாட்டோம். பால் குறைஞ்ச பிறகு கொண்டு போயிடும்.
பால் எப்போ குறையும்?
பால் ஒரு அடுத்த சென்னை பற்றிய கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கும்.
இப்போ இந்த செனைப்பிடிப்பு காலம் அப்படின்னு சொன்னால் பசு மாடுக்கு அது எந்த டைம்?
அது ஒரு டைம் வருது. ஆனால் மாடு நல்லது, நிறைய மாடு இப்போ செனை வரும். அப்போ இல்லை, செனை ஊசி போட்டாலும் மாட்டு கட்டினாலும் ஆகல. அது இப்போ உள்ள சூடுனாலே என்னத்தினாலேன்னு தெரியல. பத்து நாலு தடவை அஞ்சு தடவை ஊசி செனை ஊசி போட்டாங்க ஒரு மாடு தான் இறச்சாரும்.
செயற்கை முறையில் தான் கருவூட்டல் பண்ணுறீங்களா?
ஆமாம், டாக்டர் முருகாசிரியர் டாக்டர் பக்கத்தில் இருக்காரு, கடவுரையில இருக்கு, கூப்பிட்டு ஜில்லைங்க டாக்டர் வந்துடுவாரு.
அவங்களே வந்துடுவாங்க.
அவங்கள வந்துடணும். நம்ம மாடை கொண்டு போய் கஷ்டப்படணும்.
இப்போ
முன்னாடி அப்படி இல்லை, நம்ம இஞ்சண்டே கொண்டு நடத்தணும். இது அப்படி இல்லை, நேரே வீட்டுக்கு வந்து போட்டுருணும்.
இப்போ நீங்கள் இந்த காளை மாடு உங்கள்கிட்ட இருக்குல்ல, அப்போ இயற்கை முறையிலே சேர்த்து விடலாம்ல, அப்படியே விடுறது இல்லையா?
அது அப்படியா இல்லை.
ஏன் அப்படி?
ஏ அதுக்கு நான் பெருசாக வளர்க்கல இல்லை, ஒரு குறிப்பிட்ட இதாகணும்னா வித்துரும்.
ரொம்ப பெருசாக வளர்க்கலை.
ஆமாம், பிள்ளைகளுக்கு பீஸு கட்டணும். என்னங்கிற மாற ரெண்டு ஒரு காலேஜில் படிக்கிறேன், அவங்களுக்கு பீஸு கட்டணும். ரெண்டு பசங்க வேணும், நாலு பிள்ளைகள்.
நாலு பிள்ளைங்களா உங்களுக்கு?
ஆமாம், நாலு பிள்ளைகள்.
ரெண்டு பேரும் வெளியூரில் படிக்காங்களா?
ரெண்டு. ஆமாம், சென்னையில் இருக்கணும்.
மிச்சம் ரெண்டு பிள்ளைங்க
ஒருத்தன் பத்தாம் கிளாஸ் எழுதியிருக்கேன், ஒருத்தன் பத்து ஃபெயில் ஆகியிருந்தேன்.
நாலுமே பசங்க தானா?
நாலு பசங்க. இனி இவங்களையும் அவங்க தான் வரணும்.
அதனால இந்த ரெண்டு பசங்க உங்க கூடால ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாம்,
நீங்க இல்லாட்டாலுமே இவங்க கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க.
ஆ பார்த்துக்கணும்.
பாலெல்லாம் இவங்களுக்கும் கறக்க தெரியும்,
ம், வீட்டில் யாரையும் இல்லையும் ஒருத்தன் நின்னாலும் பால் கறந்து கொடுத்துருவான், அவனோட கொடுத்துருவான்.
அவனே எல்லாம் பண்ணிடுவான்.
ஆ,
இப்போ அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நாள் நீங்க முன்ன பின்ன
ஒரு ஆள் நம்ம ஒரு ஆள் இல்லைன்னாலும் ஒரு மறு ஆளை எடுத்து செஞ்சிரு.
யாராவது ஒரு ஆள் பண்ணிடுவாங்க.
ஒரு ஆளை இது பண்ணி
ஏன்னா அது ரொட்டீனாக பண்ணணும், அது ஒரு வருமானம் அதில் கிடைக்குன்னு சொன்னால் ஆள் இல்லாட்டாலும் அந்த கரெக்டான நேரத்துக்கு பாலை கறந்துடணும்.
கறந்துடும்.
பசங்க எல்லாம் பண்ணுவாங்க.
அவனும் சின்னதுலேயே கொஞ்சம்.
பழக்கி வச்சிருக்கீங்க அப்படி நீங்க?
ஆமாம், அவனோட தாயார் சொல்லியாங்க உடனே போய் கறந்துட்டுருவானு.
அம்மா அதெல்லாம் பழக்கி விட்டுருக்காங்க,
ம், முன்னாடி கல்யாணத்தோட அவன் ஒரு ஆடை கண்டாரே பேடிச்சு ஓடுவா. இப்போ பெரிய மாடையே கொண்டு போயிடுச்சு கட்டியா கறந்து போடுவா.
அப்படி பழகிட்டாங்க.
பழங்கிட்டா.
அவங்க வீட்டை பொறுத்த அளவில் பசுமாடெல்லாம் ஒன்றும் வளர்க்கல,
ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றுமே இல்லை. அப்போ இன்னும் ஒரு ஆட்டுக்குட்டியை கண்டாலே பேடிச்சு ஓடிடுவான். இப்போ எந்த பாய்ச்சி மாடாக இருந்தாலும் கறக்க கலவணுமா என்ன செய்யணுமே சரி.
எல்லாமே பழகிட்டாங்க.
ம்,
இப்போ நீங்க ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு இல்லை, கோழி உண்டு.
கோழி அந்த மாதிரி வளர்க்குறீங்க?
கோழி ஒரு எல்லாம் பத்து போல நிற்கி நாட்டு கோழி.
எல்லாம் நாட்டுக்கோழி தானா? கோழியும் பசுமாடும் வளர்க்குறீங்க.
ஆமாம்,
பால் கறப்பணும். காலையில எத்தனை மணிக்கு கறப்பீங்க? சாயங்காலம் எத்தனை மணிக்கு?
சாயங்காலம் நாலு மணிக்கு, காலையில் அஞ்சு மணி போல
அதுக்கு இடையில உள்ள நேரத்தில் தீவனம் கொடுப்பீங்க.
தீவனம் குடிக்கிறதும் அதை கழுவி வெட்டிட்டு வந்தேன்.
இப்போ உங்களுக்கு பசுமாடு, காளை மாடு இதெல்லாம் நிறைய இருக்கிறனால தீவனங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வாங்க வேண்டி இருக்கும்.
சில்லறை வாங்க இல்லை, மூடைக்கு.
மூடைக்கு வாங்கி வச்சிருவீங்க.
ஆ, மூடைக்கு தவிடும் மூடைக்கு எடுக்க தெரியாது. எள்ளு புண்ணாக்கு எல்லாம் மூடைக்கு மூடை மூடை எடுத்து தெரியாது.
மூடை மூடையாக எடுத்துருவீங்க.
நஷ்டம் மற்ற மாதிரி கிலோக்கு வாங்க நஷ்டம் ரெண்டு ரூபா நாலு ரூபா கூடுதல் கொடுக்கணும். அது நமக்கு ஒரு மாடங்கி வாங்கிடலாம். இது நான் பத்து பன்னிரெண்டு மாட்டுக்கு எல்லாம் போய் அப்படியே வாங்க முடியாது. இதை வாரத்துக்கு இருக்கா மூடைக்கு எடுத்துடணும்.
மூடைக்குன்னா அந்த பெரிய வண்டியில் எடுத்து கொண்டு இறக்கிடுவாங்க.
ஆட்டோ இருக்காத நாங்கள் ஆட்டோ இருக்க கொண்டு வந்துடுவேன். அஞ்சு ஜாக்கு ஆறு ஜாக்கு சேர்த்து எடுத்துருவோம்.
அது எவ்வளோ நாள் போகும்? ஒரு வாரம் போகும்.
ஒரு வாரத்துக்கு ஒரு எடுக்கணும். எல்லா வாரமும் அப்படின்னா எடுக்கணும்.
அது உங்கள் ஊரில் எடுத்துடலாமா இல்லைன்னா நாகர்கோவில் தான் வரணுமா?
இல்லை, நான் இங்கே கொட்டாரில் எடுக்கிறேன். அது போல் சிராயங்குடியில் ஒரு ஹோல்சேல் கடை இருக்குது, அதில் சரி.
அங்கே எடுத்துருவீங்க.
ஆமாம், அதை விட்டால் மேற்கிளம்பியில் ஒரு கடை இருக்குது, அங்கேயும் விலை லாபம் இருக்கும்.
ஹோல்சேல் கடை தான்.
ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் வந்து இந்த பசுமாடுகளை வளர்த்துட்டு வரேன், அதன் மூலமாக நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல லாபம் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ நீங்களாவே எல்லாம் வேலை பார்க்கறதுனால அந்த வேலைக்கு ஆளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூலி எல்லாம் உங்களுக்கு லாபப்படும், அப்படி தானே?
ஆமாம், லாபம் தான்.
வேலைக்கு
கூலி கொடுத்து ஒரு வேலையுமே செய்ய முடியாது. கூலி கொடுத்து கொடுத்தா செஞ்சாங்க கிடைக்கிய வருமானத்தோடையும் செலவு கூடுதல். இது நம்ம செஞ்சாங்கன்னா அது கிடைக்கிறது மிச்சம். ஒரு மாட்டுல நஷ்டம் வந்தாலும் அடுத்த மாட்டுல தூக்கி விடும். ஒரு மாட்டுல கொஞ்சம் பால் பிடிச்சிட்டாலும் அடுத்த மாட்டுல தூக்கும். எல்லாம் லாபம் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது. சில மாட்டுல கொஞ்சம் நஷ்டம் வரும். பின்ன சில மாட்டுல கண்ணு ஊட்டி சாவும், மாட்டு சுகம் எல்லாம் இருக்கும், அப்படியெல்லாம் வரும். வந்தாலும் ஒண்ணுல ஒண்ணு லாபம் கிடைக்கும், கிடைக்காத ஒன்றும் இல்லை. கிடைக்கலன்னா நம்ம செய்ய முடியாது இல்ல.
இப்போ நீங்க இந்த பசுமாடுகளுக்கு சில பல நோய்கள் வரும்னு சொன்னீங்க. ஏதாவது நோய் அந்த மாதிரி வந்து அதுக்கு என்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கீங்க?
அது நான் டாக்டரை வச்சு ஊசி எல்லாம் போட்டு குளுக்கோஸ் எல்லாம் போட்டு எல்லாம் வந்து கழிஞ்ச வருஷம் ஒரு காளை மறிச்சு ரெண்டு போட்டி கண்ணு ஊட்டி ஊட்டி சின்னதில் தான் காளை வந்து பெருசு முக்கால் சைஸ் ஆகிட்டு வரும்.
ஆமா,
வந்தாங்க நீங்க மனுஷனே சோக்கடை வருது எல்லாம் நம்ம போகுது. அதே போல தான் இப்படி பார்த்தா இங்கே வளர்க்க முடியாது.
அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. சரி, இப்போ தடுப்பூசி எல்லாம் கால்நடைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட பருவத்துல போடணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க கரெக்டான பருவத்துல தடுப்பூசி எல்லாம் கால்நடைகளுக்கு போடுறீங்களா?
ஆமா, அது நாங்க எல்லாமே செய்யண்டாம். டாக்டர் கரெக்டா வந்துடுவாரு. ரெண்டு மாட்டுக்கு போடலைன்னாலும் ரெண்டாவது நாளோ அடுத்த வாட்டி போடி வந்துட்டு அவரு அவர் வந்து போடுறாரு. அது நம்ம செல்லே செய்யண்டாம், அவங்களே வந்துடணும்.
தெரியும் எந்த டைம்ல போடணும்னு.
ஆமா, எத்தனை மாடணும்னு நமக்கு தெரியலையும் அவருக்கு தெரியும்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து போட்டுருவாங்க.
ஆமா, காசு ஒன்றும் கொடுக்கணும், காசு கொடுக்க வேண்டாம்.
அது காசு ஏதாவது கொடுக்கணுமா? எல்லாம் ஃப்ரீ தானா? எல்லாமே ஃப்ரீ தான்.
ம், அவர் மெடிக்கல்ல என்ன வாங்காததான் காசு கொடுத்து வாங்கணும்.
மற்றபடி அங்கே உள்ளதெல்லாம் அவங்களே தந்துருவாங்க.
ஆ, தந்துடணும்.
மற்றபடி இந்த சென்னை பிடிச்சதுக்கு பிறகு அந்த கண்ணுக்குட்டி வந்து அந்த பிரசவம் பாக்குறதுல வந்து நீங்களாவே பண்றீங்களா? அந்த கண்ணுக்குட்டி அது வெளியில அவர் டாக்டர் வந்து பண்ணுவாரா? யார்
டாக்டர் அப்படி கஷ்டப்படியதுக்காக டாக்டர் கொடுவோம். எல்லாம் எல்லாம் நாங்களே.
நீங்களே பண்ணிடுவீங்க.
ம்,
அது யா உங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரியுமா அது?
நான் பார்த்துருவேன், ஓய்வு பார்க்கணும்.
ஒய்ஃப் பார்ப்பாங்க. பால் மட்டும் பசங்க கறப்பாங்க.
ஆமாம், பிள்ளைகளை எல்லா வேலையும் செய்யும்.
மாட்டு தீவனம் வைக்கிறதுல இருந்து
எல்லாம் எல்லாம் எல்லாருமே சேர்ந்து அங்கே இன்ன ஆள் தான் செய்யணும்னு அந்த இல்லை.
இல்லை, ஒரு ஆள் செய்யலைன்னா அந்த வேலை அப்படி இருந்துன்னா அடுத்தவங்க செய்திருவாங்க.
ஒரு ஆள் வேலை இல்லைன்னா அடுத்த ஆள் செஞ்சாகும்.
மற்றபடி நீங்கள் பசுமாடு இதெல்லாம் வளர்க்குறதுனால மற்ற வெளியில போறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கா? ஒரு கல்யாண வீடு, ஒரு விசேஷ வீடுகள் அந்த மாதிரி எல்லாம் போவதுக்கு
ஆமா, எல்லா இதுவும் பெண்ணு நினைக்கும். ஒரே ஆள் தான் பார்த்தா தான் கஷ்டம். இது அப்படி இல்லை, ஒரு ஆள் எங்க போனாலும் சரி, நாலு நாள் வேலை இல்லைன்னு சரி, நான் வாரத்துல மாசத்துல ரெண்டு நாள் மூணு நாள் சென்னைக்கு எல்லாம் பண்ணிருவேன். பிள்ளைகளை பார்த்துன்னு எடுத்துட்டு இங்க அது போல தாயாரம் பண்ணிருவா.
அப்போ இப்போ மாறி மாறி பார்த்துக்குவீங்க.
மாறி மாறி எல்லாமே செஞ்சிருக்காது. ஆமா ஆமா, கொஞ்சம் வேலை கொஞ்சம் சுலவானாலும் காரியங்கள் நடக்கும், நடந்துட்டே இருக்கும்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது ஒரு ஆள் எப்பவுமே நடந்துட்டே இருக்கும். இப்போ நீங்க இந்த பசுமாடு வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. சின்ன வயசுல இருந்தே நாங்க பசுமாடு வளர்க்குறோம். இந்த பசுமாடு வந்து ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தானா?
ஆமா, லாபம் கிடைக்கதான் செய்யுது. கிடைக்காத என்ன ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா வேற பத்து ரூபாய்க்கு வருமானம் கிடையாது. இதுதான் ஆட்டோ ஓட்டியதும் இதுவும் பால் ஓட்டுறதும் எல்லாமே இதுதான் பசுமாடில் உள்ளதும் எல்லாம் மட்டும். அது போல எங்கேயும் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுது. அவனும் நல்ல படிப்பு படிச்சாச்சு. இனி அடுத்த ஒரு ரெண்டு வரையும் அதே போல விடணும்.
இப்போ நீங்க சொன்னீங்க பசங்க வந்து பசுமாடு வளர்த்து தான் நான் ஓரளவுக்கு வருமானம் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ ஒருத்தர் வந்து பசுமாடு புதுசா வைக்கணும், கால்நடை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா அவங்க என்னென்ன விஷயங்களை அந்த பசுமாடு வளர்க்குறதுல கவனிக்கணும்?
கவனிக்கணியெல்லாம் வாங்கி நல்ல பத்திரமா கட்டி கழுவி கட்டி எடுத்து பார்க்கணும். அது போக ஆகாரங்கள் நல்லா வைக்கணும். செஞ்சாதான் சரியாகும். சில பார்ப்போம் ரெண்டு நாள் பார்த்துட்டு மூணாவது நாள் நம்ம கட்டுப்படி ஆகாதன்னு வித்துடணும்.
இப்படி விடக்கூடாது.
அப்படி வித்தாங்க இப்ப நஷ்டத்தை காமிக்கணும், லாபம் கிடைக்காது. வியாபாரி வந்து லாபத்தை வித்துருவான். நம்ம வாங்கிட்டு வைக்கணுமே உடனே வைக்கணுமே அடுத்த பத்தாயிரம் பதினாயிரம் காணாது.
அதனால நம்ம வந்து கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும்.
நம்மளே க ஆமா, கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம் இல்லாத வேலை ஒண்ணுமே கிடையாது, கஷ்டம்தான். செம்மையா இப்போ நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போனோம்னா கூட ஓடி போய் குளிச்சுட்டு வந்தா கூட அது ரெண்டு மாடு ஒரு பால் எடுத்து அடிச்சு விடும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தேய்ச்சமாக தான் வரும்.
ஆனாலும் பொறுமையா இருக்கணும்.
ஆமா, அது அதுக்கு வேலை காட்டுறோம். நம்ம கை கொண்டு அடிச்சுட்டு ஒரு தட்டு தட்டி போற அது பால் கொண்டு ஒரு அடி அடிக்கும்.
ஆனாலும் எல்லாம் பொறுமையா இருந்து நம்ம வந்து கொஞ்சம் பழகிறது வரைக்கும் கொஞ்சம் நஷ்டம்தான் வரும்.
ஆமா, கஷ்டம் நஷ்டம் வராது, கொஞ்சம் சிரமம் ஆட்களுக்கு, ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் பழகிட்டுனா தெரியாது. நீங்க சொன்ன மாதிரி உங்க மனைவிக்கு முதல்ல கஷ்டமா இருந்துன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் அவங்க பழகிட்டாங்கல்ல,
ஆமா, குழுவில ரெண்டு லோன் எடுத்து அவளுக்கு பிடிச்ச மாடை வாங்கிட்டுருவா, வாங்கி விட்டு கரைக்கிது.
அந்த மாதிரி பண்ணுவீங்க.
ஆ,
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த பசுமாடு வளர்க்குறது வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழில் தான். எந்த தொழிலும் நமக்கு கஷ்டம் இல்லாம தொழிலே கிடையாது.
கிடையாது.
அதுல விவசாயத்தை பொறுத்தளவுல, கால்நடைகளை பொறுத்தளவுல கண்டிப்பா சிரமம் இருக்கதான் செய்யும். ஆனால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா,
சரி, இன்னைக்கு குமரி பண்பலையில உங்களுடைய அனுபவத்தை இன்னைக்கு நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை கால்நடை வளர்ப்பும் பராமரிப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் கவியலூர் சி பால்ராஜ் அவர்கள்.